உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். என்னது, எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முகத்தை மூடிட்டு போனாரா? அந்த நியூஸை நீங்க பாத்திருந்தீங்கன்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஃபர்ஸ்ட் அவர் எதுக்குங்க முகத்தை மூடிட்டு போகணும்? கம்பீரமா 150 தொகுதிகள்ல பிரச்சாரத்தை முடிச்சிருக்காரு. மக்களை நேரடியா பார்த்து அவங்க குறைகளை கேட்டுட்டு வராரு. அப்படி இருக்கும்போது அவர் ஏங்க முகத்தை மூடணும்? அமித்ஷாவுடன் சந்திப்புங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நியூஸ் தான். ஆனா அதிமுக மேல இந்த மீடியா எவ்வளவு வன்மத்தோட இருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த ஒரு நியூஸே போதும். உண்மையாவே யாரு முகத்தை மூடணும்னு தெரியுமா? 525 வாக்குறுதி கொடுத்து அதுல 70% வாக்குறுதியை கூட நிறைவேற்றாதவங்க எல்லாம் தைரியமா இருக்கும்போது, கள்ள சாராயத்தால 98 பேரை கொன்னது மட்டும் இல்லாம கோர்ட்டு பக்கத்திலேயே கள்ள சாராயம் வித்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் தைரியமா இருக்கும்போது, மருத்துவம் பார்க்க வந்தவங்களை ஏமாத்தி கிட்னி திருடி வயிறு வளர்க்குறவங்க எல்லாம் தைரியமா இருக்கும்போது, மாநில சுயாட்சி பற்றி எல்லாம் மானாவரியா பேசிட்டு ஆட்சிக்கு வந்த இந்த 4 வருஷத்துல ஒரே ஒரு முறை கூட முல்லை பெரியாறு அணையில 142 அடி நீரை தேக்க வக்கில்லாதவங்களாம் தைரியமா இருக்கும்போது, கஞ்சாவையும் போதைப் பொருளையும் தெருவெங்கும் ஓட விட்டு கனிம வளத்தை பாதுகாக்கும் பொருட்டு குரல் எழுப்பும் சமூக ஆர்வலர்களை பட்டப்பகல்ல வெட்டி கொல்றவங்கெல்லாம் தைரியமா இருக்கும்போது, நீட்டை ரத்து செஞ்சிருவோன்னு வீரவசனம் பேசிட்டு ஆமாங்க எங்களால முடியலன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கறவங்க எல்லாம் தைரியமா இருக்கும்போது, 37 வருஷம் மக்கள் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி 7.5% இடஒதுக்கீடு, அத்திக்கடவு அவிநாசி குடிமராமத்து திட்டம், சட்டம் ஒழுங்குன்னு மக்கள் வளர்ச்சி திட்டங்களை கொடுத்து நல்லாட்சி தந்தவங்க எங்க முகத்தை மூடணும்? இப்போ சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு மக்கள் உங்களை கேள்வி கேட்க போறாங்க. உங்க முகத்தை மூடிக்கிட்டு தான் நீங்க இந்த தடவை பிரச்சாரமே செய்ய போறீங்க. ஏன்னா முகத்தை கம்பீரமா வச்சு ஏன் போய் சொன்னீங்க, ஏன் ஏமாத்துனீங்கன்னு மக்கள் கேட்க தயாரா இருக்காங்க. இது எல்லாத்தையும் சொல்ல முடியாத மீடியாக்கள் இந்த மாதிரி பொய் வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. அதிமுக தொண்டர்களும் மக்களும் நல்லா தெளிவாதான் இருக்காங்க. அதனால பொய் வதந்திகளை மீடியாக்கள் என்னதான் பரப்புனாலும் உண்மை என்னன்னு இந்த வீடியோவை பாக்குறவங்களுக்கும் மக்களுக்கும் நல்லாவே தெரியும்.